ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குதிரைவாலி உப்புமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய வச்சுட்டு குதிரைவாலி போட்டுக்கலாம். குதிரைவாலி ரோஸ்ட் பண்ணி செய்யலாம். குதிரைவாலியை ஒன்று வறுக்கணும், இல்லை புளிக்க வைக்கணும். ஸோ இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு சின்ன குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஸோ இது ஒரு அஞ்சு விசில் வரட்டும், வெந்துடும். உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள் போடுங்க. நான் வந்து இன்றைக்கி பீன்ஸ் போட போகிறேன். சில்லி, ஜிஞ்சர் தேவைப்படும். காய வச்சுட்டு ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் வந்து நான் கிரவுண்ட்நட் ஆயில் தான் யூஸ் பண்ணுது. ஆயில் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, பீன்ஸு, பச்சை மிளகா, ஜிஞ்சர் சேர்த்துக்கலாம். ஊரட் தால் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போது நறுக்கி வச்சுருக்க ஜிஞ்சர் சேர்த்துக்கலாம். சில்லி சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் லைட்டாக ஃப்ரை ஆனோடனே டொமேட்டோ சேர்த்துக்கலாம். இப்போது நறுக்கி வச்சு பீன்ஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம், பீன்ஸ் வேகிறதுக்காக. இவ்வளோ தண்ணி போதும். பீன்ஸ் வெந்துட்டுருக்கு. நம்ம இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குதிரை நல்லா பூ பூவாக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்துட்டு இப்போ வந்து நம்ம இதை பீன்ஸ் கலவை கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்தாச்சு. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். குதிரைவாலி உப்புமா பூ பூவாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங் the video.